போய் இதை 10 செல்ஃபோனை பிடிச்சாங்கன்னு பேப்பரில் வருது. 10 செல்ஃபோன் உள்ளே எப்படி போணுச்சுன்னு ஏன் என்கொயரி பண்ணுறதில்ல? இப்போ அங்கே அக்கிரமம் நடக்குது தானே. வெளிநாட்டு நைஜீரியன்ஸுக்கெல்லாம் என்ன அப்படி என்ன நீங்கள் என்ன இங்கே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது?
அதான் சொல்ல, உள்ள வந்து பியூட்டி பார்லர்லாம் இருக்கு. பெண் கைதிகளுக்காக.
பியூட்டி பார்லருக்கு போயிருக்கிறாங்க. இந்த முடியை சுருட்டுறது, இங்கே இது ஐப்ரோ பண்ணுறது,
இந்த மாதிரி சலுகைகள்லாம் இருக்குங்களா சார்? உள்ள எல்லாருக்குமே இருக்கா?
எல்லாருக்கும் எல்லாமே இருக்குது. டெய்லி கூட ஷேவ் பண்ணலாம், உள்ள ஆப்ஷன் இருக்குது.
இல்லை இவங்க சொல்ல பியூட்டி பார்லர் இதெல்லாம் இருக்குங்களா?
பியூட்டிஷியன் இருப்பாங்க உள்ள, அக்யூஸ் அவங்கள்ட்ட போய் பண்ண வேண்டியது தானே. ஸோ இப்போ மீண்டும் இந்த சரஸ்வதி பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். உண்மையான அந்த குற்றம் செய்தவர்கள், சரஸ்வதி இங்கே குத்தி இங்கெல்லாம் பஞ்சிங்க இருக்குது. அதனால் அந்த உண்மையான அந்த மௌனிகா வந்து சிறைத்துறை நடவடிக்கை எடுக்கணும். ரிவிஷனை கட் பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் 10 வருஷமாக இருப்பீங்க, ரிவிஷன்லாம் கட் பண்ணணும். கட் பண்ணி தனிமை செயல்படுத்துங்க. இல்லை வெளிநாட்டு கைதிகளை சரி தனிமைப்படுத்துங்க. பிளாக்கை தனியாக போடுங்க. என்ன அக்கிரமாவது பண்ணிட்டு தொலையட்டும். லெஸ்பின் தான் பண்ணு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.